கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசியாதிபதியான சந்திரனுக்கு சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கின்ற சுக்கிரன் லாபாதிபதியாகவும் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு சுகாதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக தன்னுடைய சொந்த வீட்டில் ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய பொற்காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் அருமையாக கைகூடி வரும். அரசியல் துறை மற்றும் கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளில் இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பன்மடங்கு அதிக அளவில் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் இந்த நேரத்தில் நீங்கும். இடமாற்றங்கள் உங்களுடைய மனதிற்கு இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிகரித்து கொடுக்கக்கூடிய விதத்திலும் இந்த தருணங்கள் அமைகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு இருப்பதும் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதும் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய எல்லாவிதமான சுபநிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. ஆபரண ஆடை சேர்க்கை அபரிவிதமாக அமையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் மிகச் சிறப்பாக கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் விரைவில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாய தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வுகளை உருவாக்கிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்ப சுமை என்பது அபரிவிதமாக குறையக்கூடிய விதத்தில் மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய கையை விட்டு விலகிச் செல்ல இருந்த பல்வேறு விதங்களான பணிகளை தக்கவைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. அளவுக்கு மீறிய பணவிரயங்களிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு இனி கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை என்பதை துல்லியமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மங்களகாரகரான செவ்வாய் உறுதி செய்கிறார். முதன்மை கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனைப் பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகும். நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்த வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்குஸ்தானத்திற்குள் நுழைவது சிறப்பு. இயற்கையிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக தெளிவாக துல்லியமாக நுணுக்கமாக அறிவுபூர்வமாக உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் மிகச் சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல்களை நிறைந்து பெறுவதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த பணிகளை கூட கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் அனுகூல பலன்களும் யோக பலன்களும் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அறிவு ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக சுபபலத்துடன் நன்மைகளையும் யோகபலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை நிச்சயமாகவே உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமான முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக திகழ்கிறார்.
இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் அபரிவிதமான பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. குரு தற்போது உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மனதில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சுப விசேஷ நிகழ்வுகளை இனிதாக கண்டிப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மனதில் நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றிப்பாதையில் பயணிப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைய உருவாக்கி கொடுக்கிறார். நீங்கள் இழந்த பதவிகள் உள்ளிட்ட மேலும் பல வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதோடு மட்டுமில்லாமல் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான மிகச் சிறப்பான நேரமாக அமையக்கூடிய அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் தோஷமில்லாத கிரகமான குருவின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு எடுத்துக்காட்டுகிறார். குரு உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தையும் ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பலமாக பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பல்வேறு விதங்களான மனதில் சந்தோஷம் பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளை நிச்சயமாகவே குடும்பத்தில் நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பார்த்து வலு உள்ளதாக மாற்றுவதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கடன் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் குருவின் சுபபார்வையால் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதுமட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல விருப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கும். நீண்ட காலங்களாக தடைகள் தாமதங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகள் இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அமைகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வலிமை வாய்ந்த கிரகமான சனி பாக்கியசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணங்களில் பாக்கியசனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அருமையாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சனி இருப்பதும் விரயஸ்தானத்திற்குள் குரு இருப்பதும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பணிகள் பலவிதங்களில் வெற்றிகள் நிறைந்ததாக அமையும்.
நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் மன மகிழ்ச்சியும் நிறைவும் இனிமையும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்த்தபடியே அருமையாக அமைத்துக் கொடுக்கின்றன. சர்ப்பகிரகமான ராகு ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலும் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் கேதுவும் இருந்தாலும் கூட நிழல்கிரகங்களான ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்வதால் கண்டிப்பாகவே பலம் வாய்ந்த சனி மற்றும் குருவின் அமைப்பு சுபபலத்துடன் உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சாதகமான நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக அந்த அளவுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படாது. ஏனெனில் ராகு அஷ்டமஸ்தானத்திற்குள் இருந்தாலும் குரு ராகுவை பார்த்து புனிதப்படுத்துவது சிறப்பு. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களை இந்த நேரத்தில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். அதுமட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த காலகட்டத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.